Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் பல ஆரோக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காவை வச்சு எப்படி இட்லி பொடி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளவுதான் நம்ம இட்லி தோசைக்கு நல்ல டேஸ்டான சாம்பாரும் அதே நேரத்தில் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் கடைசியாக கொஞ்சமாக பொடி வச்சு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட திருப்தி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொடியை எப்படி ரொம்ப ஆரோக்கியமாக செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம பொடி செய்யறதுனா கடலைப்பருப்பு, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னு கருப்பு உளுந்து சேர்ப்போம். அதே நேரத்தில் எள்ளு சேர்ப்போம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நெல்லிக்காயில் வச்சு பொடி செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கொஞ்சம் கூட துவர்ப்பு தன்மையே தெரியாது. டெய்லி ஒரு நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கிறனால நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம டெய்லி ஒரு ஒரு நெல்லிக்காய் எடுக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் முதவே இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் பொடி வந்து இட்லி தோசை அப்படி இல்லைன்னா சாதத்தில் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெல்லிக்காய் பொடி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 1/2 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். கழுவுன நெல்லிக்காவை நல்லா தொடச்சிக்கலாம். முதல்ல இந்த மாதிரி பெரிய பெரிய நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. இதை நல்லா தொடச்சிக்கோங்க. இப்போ நான் எல்லா நெல்லிக்காவையும் நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். இதை ஒரு ட்ரேல வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேரட் கிரேட்டர் வச்சு, அதாவது இந்த மாதிரி 3 கண் இருக்கும், மீடியம் சைஸ் இருக்கும், சின்ன கண் இருக்கும், அதே மாதிரி பெரிய கண்ணு இருக்கும். அதில் பெரிய கண்ணில் வச்சு நல்லா துருவிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த நெல்லிக்காவை எல்லாத்தையும் சீக்கிரம் துருவிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவிட்டு நம்ம வெயிலில் ஒரு 2-3 நாள் நல்லா காய வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம எல்லா நெல்லிக்காவையும் நல்லா துருவியாச்சு. இந்த மாதிரி பொடி செய்யறதுக்கு கேரட் கிரேட்டரில் நல்லா துருவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டும் நம்ம பொடி செய்யலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி துருவிட்டு அப்படியே வாணலியில் போட்டு நல்லா வதக்குனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டு வெயில காய வச்சு இதை அடுத்து அப்படியே பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் உங்களுக்கு தேவையான போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இட்லி பொடி செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சீயக்காய் அரைக்கிறது கூட இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாமே 2-3 நாள் நல்ல வெயிலில் காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்ல முறுமுறுன்னு வந்திருக்கு. நெல்லிக்காய் மலிவாக கிடைக்கும் போது நிறைய வாங்கி இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர் வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையான போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் அடுப்பில் பெரிய கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்தை காட்டிலும் கருப்பு உளுந்துல அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் வெள்ளை உளுந்தா சேர்த்துக்கோங்க. அப்போதான் எந்த அளவுக்கு உளுந்து வந்து வறுபட்டிருக்குன்னு நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை அப்படியே லோ ஃப்ளேமில் 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பொன் நிறமாகிற அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொன் நிறம் ஆயிருச்சு. இதை கொஞ்சம் ஒன்றே ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா பாருங்க, நல்லா கடுக்கு முடுக்குன்னு இருக்கணும். வெள்ளை உளுந்து அதே நேரத்தில் கருப்பு உளுந்து ரெண்டுமே நல்லா கடுக்கு முடுக்குன்னு இருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 10லேருந்து 12 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இட்லி பொடிக்கு அதிகமாக காரம் தேவையில்லை, அதனால காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்னதாக உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அதுலேருந்து அரை டீஸ்பூன் அப்படி இல்லைன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேமை மீடியம் டு லோலே வச்சு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்ட உடனே இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளா சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுப்பட்டோன்னே 1 கப் அளவுக்கு நம்ம ஏற்கனவே நல்லா துருவி காய வச்சிருந்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இதில் 2-3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு காய வச்ச கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டோன்னே பொடிக்கு தேவையான அளவு உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. உப்புல இருக்க ஈரத்தன்மை போகிறதுக்காக தான் நம்ம இப்போ வறுக்கிறோம். உப்பையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். வறுத்து வச்சிருக்க கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். அதோட வறுத்து வச்சிருக்க காஷ்மீரி மிளகாயை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். மீதி உள்ள பொருட்களை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு 2-3 சுத்து சுற்றி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கொர கொரப்பாக வேணுமோ இட்லி பொடி அந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, எனக்கு ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப பவுடர் மாதிரியும் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா பதமாக அரைச்சிருக்கேன். பொடியை அரைச்ச உடனே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா வேர்வை தண்ணி பட்டு பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இதை அப்படியே ஒரு தட்டு அப்படி இல்லைன்னா தாம்பாளத்துக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி பொடியை நல்லா தட்டுக்கு போட்டு நல்லா சூடு ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 5 மாதம் வரைக்கும் பொடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறாது. நெல்லிக்காய் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நெல்லிக்காய் பொடியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பாக இட்லியோட நல்லா பெரட்டி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கி நான் நல்லா சுட சுட மல்லிப்பூ இட்லி 2-3 வச்சு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு பொடியை சேர்த்து அதில் 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணையும் ஊற்றி நல்லா கலந்துட்டு இட்லியை வந்து நல்லா அதில் புரட்டி போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 4 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பொடிக்காவியே இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான பொடி வெரைட்டிஸ் நிறைய அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு உளுந்துல பொடி, எள்ளு பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடின்னு நிறைய பொடி வெரைட்டிஸ் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெல்லிக்காயில் விட்டமின்கள், தாதுக்கள், அது மட்டும் இல்லை ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல பளபளப்பான சருமம் வேணும், இளமையாக இருக்கணும்னா நெல்லிக்காவை கண்டிப்பாக டெய்லி ஒவ்வொரு நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கணும். நம்ம நெல்லிக்காவை டெய்லி ஒன்று ஒன்று எடுக்கிறனால செரிமானம் வந்து நல்லா சீராக இருக்கும். அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை நல்ல கட்டுப்பாடாக வச்சிருக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப உதவி செய்யும். ரத்த சோகை உள்ளவங்க இதை டெய்லி எடுக்கிறனால ரத்தம் வந்து நல்லா ஊறி சுறுசுறுப்பாக இருக்கிறத கண் கூட பார்க்கலாம், உணரலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா முடி பிரச்சனை. இந்த முடி வந்து நல்லா நீண்டு வளரணும், நல்லா கருமையாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் பொடுகு தொல்லை இருக்கக்கூடாது, ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு வந்து ஒரே ஒரு நெல்லிக்காவை டெய்லி எடுக்கணும். அந்த மாதிரி டெய்லி ஒரு நெல்லிக்காவை எடுக்க முடியாதவங்க இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம். வயதானவர்களாக இருந்தால் ஜூஸுக்கு பதிலாக மோரில் பொடியை கலந்து, நெல்லிக்காய் பொடியை கலந்து குடிக்கலாம். நெல்லிக்காய் பொடி நான் ஏற்கனவே சொன்னேன். நெல்லிக்காய் வந்து நல்லா காய வச்சு கிரேட் பண்ணி நல்லா காய வச்சுட்டு அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான போது ஒரு டீஸ்பூன் மோரில் கலந்து குடிக்கும்போது நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பல ஆரோக்கியங்களை அள்ளித்தரும் நெல்லிக்காவை வச்சு இந்த மாதிரி பொடி செஞ்சு முதலையே நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அவசர நேரத்துக்கு காலையில் இட்லி தோசை ஊற்றுனீங்கன்னா இந்த பொடியை வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்தா கூட நீங்கள் இட்லியை வந்து நல்லா சாண்ட்விச் மாதிரி நடுவில் நல்லா வெட்டிட்டு சாண்ட்விச்சுக்கு பட்டர் நீங்கள் தடவிங்க. அந்த மாதிரி இந்த பொடியை வச்சு நல்லா தடவி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த நெல்லிக்காய் பொடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.